Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, யாரை நம்பியும் நீ இங்கு வரவில்லை. உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு என அனைத்தையும் நானே தருகின்றேன். அதனால் அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு நீ மனம் நொந்து போகாதே. என் தங்கமே, நீ அதிகமாக நேசித்த நபரை உன்னை புரிந்து கொள்ளாமல் இப்படி பேசிவிட்டார்கள் என்றுதான் அதிகமாக நீ வருந்துகிறாய். நீ எத்தனை உண்மையாக இருந்தும் உன்னுடைய உண்மைக்கு பரிசாக துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் பரிசளித்து விட்டார்களே என்று மனம் நொந்து போகிறாய். என் தங்க குழந்தையே, சிரித்து கொண்டே கடந்துவிடு. உன்னுடைய கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான். பொய்யென்ற கவசம் தன்னை காக்கும் என நம்புகின்றன. அதை உண்மை என்று மஸ்திரம் உடை தெரியும் என்பதை மறந்து நீ நீயாக இரு. என் தங்கமே, நீ என்ன நினைக்கின்றாயோ அதையே பேசு. ஏனென்றால் உன்னை புரிந்து கொள்பவர்கள் தவறாக நினைப்பதில்லை. உன்னை தவறாக நினைப்பவர்கள் உனக்கு தேவையே இல்லை. குழந்தையே, உனக்கான சரியான பாதையில் உன்னை நானே அழைத்து செல்கிறேன். கலங்காமல் முன்னேறி செல். இப்பொழுது இந்த நொடி நீ சொல்வதையெல்லாம் என்னுடைய காதில் விழுகிறது தங்கமே. தகுந்த காலத்தில் நல்லதையே செய்வேன். என் தங்கமே, ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். என் செல்ல பிள்ளை, நீ வந்து போகும் மேகங்களால் வயல்வெளிகள் சிறப்பதில்லை. அது தந்து போகும் பாடங்களை மறக்க முடிவதில்லை. வாழ்க்கையில் சில உறவுகளும் இப்படித்தான் குழந்தையே. உன்னை நேசிக்க யாருமே இல்லை என்று கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்மேல் அளவு கடந்த அன்பை பொழிய என்றுமே உன் அன்னை நான் இருக்கின்றேன். உன்னை நான் எப்பொழுதுமே தாங்குகின்றேன். என் தங்கமே, உன் தாயின் கர்ப்பத்தில் உன்னை தாங்கியதும் நான் தான். நீ விழித்திருக்கும் பொழுதும் உன்னையே மறந்து உறங்கும் பொழுதும் உன்னை நானே தாங்குகின்றேன். என் தங்கமே, உன்னை கடைசி வரையில் இப்படியே நான் தாங்குவேன். எப்பொழுதும் என்னை மட்டுமே நினைவில் வைத்துக்கொள். உன்னுடைய மனதில் என்ன இருந்தாலும் என்னிடம் மட்டுமே சொல்லிவிடு. என் தங்கமே, என்னை நம்பு, என்னோடு வா. உன்னுடைய மனதில் பாரம் வேண்டாம். இங்கே ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு சுபாவம் உண்டு. அதை அப்படியே நீ ஏற்றுக்கொள். என் தங்கமே, இப்படித்தான் இருக்க வேண்டுமென யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியே இரு. உன்னை நீ உயர்த்திக்கொள். நானே உனக்கு எப்பொழுதும் நல்லது செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, மனதளவில் உனக்கு இன்னும் சில விஷயங்களில் தெளிவு தேவைப்படுகிறது.
என் தங்கமே, கோபம், வெறுப்பு, விதண்டாவாதம், ஏமாற்றம் போன்றவை உன்னை கட்டுப்படுத்த விடாமல் நீ அவைகளை கட்டுக்குள் கொண்டு வா. என் தங்கமே, நீ எதிர்பார்த்து ஒன்று நடக்கவில்லை என்றால் அதில் ஏதோ ஒரு நன்மை இருக்கும் என்று மனதார நம்பு. என் தங்கமே, எந்த ஒரு பிரச்சனையையும் செயலையும் நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் கையாளும் பக்குவத்தை வளர்த்துக்கொள். இந்த உலகிலுள்ள உயிர்களும் எல்லாமே சமம்தான். யாரையும் நீ துச்சமாக நினைக்காதே. அதே சமயம் உன்னையும் நீ தாழ்த்தி கொள்ளாதே. என் தங்கமே, தேவையில்லாதவற்றை யோசித்து மனதை பாரமாக்காதே. உன்னுடைய மனதை அமைதியாக வைத்துக்கொள். எதற்கும் பயப்படாதே, கலங்காதே, எல்லாம் சரியாகிவிடும். எனது இந்த வார்த்தைகள் மீது எப்பொழுதும் நீ நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ நிச்சயமாக தடைகளை தகர்த்து வெற்றி அடைவாய். உன்னிடம் நான் பேச வேண்டிய முக்கியமான விஷயங்கள் சில உள்ளன. உன்னுடைய பிரச்சனைகளை நினைத்து நினைத்து உன்னுடைய நிம்மதியை நீயே கெடுத்து கொள்கிறாய். உன்னுடைய மனதை ரணப்படுத்தி கொண்டு எரிச்சல் பட்டு வாழ்க்கையையே ரணமாக்கி வைத்துள்ளாய். அதை எப்படி சரி செய்வது என்று கூட தெரியாமல் இருண்ட காட்டில் நுழைந்தது போன்று இருக்கின்றாய். இப்படி இருப்பதால் தான் உன்னுடைய வாழ்க்கையே உனக்கு நரகமாக தோன்றுகிறது. என் தங்கமே, உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அவற்றின் நினைவுகளை அறவே அழித்துவிடு. அதை விரும்பாமல் நீ அதை ஏற்றுக்கொள்கிறாய். அது உனக்கு நீயே செய்யும் அநியாயம். உன்னை பலவீனப்படுத்துபவர்களையும் உன்னை உதாசீனப்படுத்துபவர்களையும் நீ புறக்கணித்து வெளியே வா. என் தங்கமே, உனக்கு நிம்மதியில்லாத சூழல் தரும் எதுவாக இருந்தாலும் அதை விட்டு நீ நகர்ந்திருப்பது சிறந்தது. அமைதியாக போவதில் தவறில்லை தங்கமே. வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திலும் தடைகள், தடங்கல்கள், நிர்பந்தங்கள் என்று ஏதோ ஒன்று வரத்தானே செய்யும். அதை தாண்டி வருவதுதான் உன்னுடைய மனதைரியம். இதுவும் உன்னால் நிச்சயமாக முடியும். இந்த சூழ்நிலையையும் நீ கடக்கத்தான் போகிறாய். எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் முடிவை நீயே எடு. உன்னுடைய மனதிற்குள் இருக்கும் உன் அன்னை நான் உனக்கு உதவி செய்வேன். என் தங்கமே, இப்பொழுது இருக்கும் இந்த சூழ்நிலைகள் கட்டாயம் உனக்கு சாதகமாக மாறும். நீ பயப்படும் அளவிற்கு எதுவும் நடந்து விடவில்லை. என் தங்கமே, நீ பயந்து கொண்டும் பதறிக்கொண்டும் இருக்கும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். என் பிள்ளையான நீ இதற்கெல்லாம் கலங்கலாமா? மன தைரியமும் நம்பிக்கையும் பொறுமையுமே என்னுடைய பிள்ளைக்கு நான் தந்துள்ள செல்வம். அவற்றை எப்பொழுதும் நழுவ விட்டு விடாதே. என் தங்கமே, இப்பொழுது நீ போராடி கொண்டிருக்கும் ஒரு விஷயத்திற்காக என்னுடைய உதவியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய். எப்படியேனும் இந்த ரூபத்திலேனும் நீ என்னுடைய உதவியை நாடும் பொழுது நானே உனக்கு உதவியை அனுப்பி வைப்பேன் என்று வாக்கும் கொடுத்திருக்கின்றேன். இதோ இவ்வாறாக என் வாக்கினை நான் நிறைவேற்ற வந்துள்ளேன். உனக்கான என் உதவி எப்பொழுது எப்படி வந்து சேரும் என்று கூறுகிறேன். கவனமாக கேட்டு சரியாக பெற்றுக்கொள். சரி, இப்பொழுது நம்பிக்கையோடு உன்னுடைய முதல் அடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் ஏறு. உன்னை முன்னோக்கி நகர வைத்து உச்சத்தை தொட வைத்து நீ நினைத்ததை உன் கைகளில் சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. அதற்கு முன் முதலில் செய்ய முடியும் என்று நீ நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுவதாய் நம்பும் பொழுது உன்னுடைய மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும். என் தங்கமே, நீ காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியை காட்டுகிறது. நம்பிக்கையுள்ள மனிதனுக்கு எப்பொழுதும் ரோஜாதான் கண்ணில் படும், முட்கள் கண்களில் படுவதே இல்லை. குழந்தையை, நீ மேற்கொள்ளும் எல்லா காரியத்திலும் நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும், நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் என்னுடைய உதவி நிச்சயம் இருக்கும். நீ எதை பற்றியும் நினைத்து கலங்கி கொண்டிருக்காமல் நிம்மதியாக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் கூடிய விரைவில் ஒரு நல்லது நடக்கத்தான் போகிறது. நம்பிக்கையோடு இரு, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அம்மனருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.
Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டில் பெண் தெய்வமாய் குடியிருக்கும் உன் Amman உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, என் மீது நம்பிக்கை வைத்து முழுமையாக கேள். என் தங்கமே, நடக்கவிருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்தோடு நடக்கும். என் தங்கமே, இது உன் அம்மா உனக்கு செய்து கொடுக்கும் சத்திய வாக்கு. நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்ற ஒரு பொழுதும் நான் மறந்ததில்லை. என் தங்கமே, வாழ்க்கையில் தோற்று போபவர் இரண்டு பேர். ஒருவர் யார் பேச்சையும் கேட்காதவர், மற்றொருவர் எல்லோருடைய பேச்சையும் கேட்டுக்கொண்டே இருப்பவர். யாருடைய பேச்சையும் கண்மூடித்தனமாக நம்பாதே. மற்றவர்களின் வார்த்தையை செவிகளில் சேர்த்தால் அது உள் நோக்கத்தை ஆராய மறந்துவிடாதே. என் தங்கமே, வானமென்றால் 1000 நட்சத்திரம் வரும், வாழ்க்கை என்றால் 1000 துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைவது போல தன்னம்பிக்கை வந்தால் மட்டுமே துன்பங்கள் அனைத்தும் மறைந்து விலகும். உன்னுடைய துன்பங்கள் மறையும் நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, இனி உன் வாழ்க்கை சூரியனைப் போல பிரகாசமாக இருக்கும். கவலையை மறந்து சந்தோஷமாக இரு. உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு தங்கமே. எல்லாவற்றையும் நானே பார்த்து கொள்கின்றேன். பயப்படாதே. என்னுடைய அன்பு குழந்தை நீ. ஏனம்மா எனக்கு மட்டும் இத்தனை சோதனைகள், நேரமே சரியில்லை என்று புலம்பிக் கொண்டே இருக்காதே. அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத நேரமெல்லாம் நல்ல நேரம்தான். என் பிள்ளையே, இதுவரையில் நீ யாருக்கும் கெடுதல் நினைத்ததும் இல்லை என்று எனக்கு நன்றாக தெரியும். இருப்பினும் ஏன் இத்தனை சோதனைகள் என்று கேட்கிறாய்? என் பிள்ளையே, இவையெல்லாம் உனக்கான பரீட்சைகள். பொறுமையாக இரு. நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளும் காலம் கடந்தாலுமே உன்னை வந்தே சேரும். நீ எதிர்கொண்டு ஒவ்வொரு வரிகளும் உனக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். ஒவ்வொரு பாடமும் உன் நிகழ்வுகளை மாற்றும். சில இழப்புகள் வலியை தருகிறது, சில இழப்புகள் வலிமையை தருகிறது. வலிமையை தாங்கும் இதயம்தான் ஒரு நாள் வலிமையாகும். குழந்தையே, நான் சொல்வதை கவனமாக கேள். ஒரே குறிக்கோள், எல்லையற்ற ஊக்கம், தளர்வில்லாத நெஞ்சுறுதி, சலிக்காத உயர்ப்பு, நேர்மையான பாதை, இவற்றையெல்லாம் நீ பின்பற்றினால் போதும். நிச்சயம் நீ வெற்றி அடைவாய். தூக்கி எறிந்தவர்களை துரத்தாதே. அன்பு ஒன்றும் குப்பை அல்ல என் தங்கமே, அது ஒரு பொக்கிஷம். உன் அன்பிற்கு தகுதியானவரை உன்னிடம் சேர்ப்பது நான் என்பதை மறந்துவிடாதே. அது என்னுடைய பொறுப்பு. குழந்தையே, நிச்சயம் உன் வாழ்க்கையில் நீ கேட்டது அனைத்தும் உனக்கு கிடைக்கும். நான் வாக்கு கொடுத்தபடியே நீ வேண்டியது எல்லாம் உன் கைகளில் கிடைக்கும். இனி நீ வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே. என் தங்கமே, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் கடந்துவிட்டது என்று கவலைப்பட்டு கொண்டு புலம்புகிறாய். என் தங்கமே, ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். கஷ்டம் வரும்பொழுதெல்லாம் Om sakthi என்று என் பெயரை உச்சரி. உன் கஷ்டங்கள் அனைத்தும் பறந்தோடிவிடும். தேவையில்லாமல் உன் மனதை போட்டு வருத்தி கொள்ளாதே. குழந்தையே, நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். தனது சிந்தனையில் தெளிவு உள்ள ஒருவரிடம் அச்சம் என்பது சிறிதும் இருப்பதில்லை. குழந்தையே, உலகிலேயே மிக உயர்ந்தது நம்பிக்கை. இதை அடைய பல வருடங்களாகலாம். ஆனால் சில நொடிகள் போதும். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல் தங்கமே. வாழ்க்கையை புரிந்து கொள்வாய். என் தங்கமே, அதிகம் நல்லவனாக இருக்க நினைக்காதே.
உன்னை நடிகன் என்று கூறிவிடுவார்கள். அதிகம் அன்போடு நடந்து கொள்ளாதே, உன்னை அடிமையாக்கி விடுவார்கள். என் தங்கமே, அதிக பொறுமையோடு நடக்காதே. நீ பைத்தியமாகும் வரை உன்னை விடமாட்டார்கள். அதிகம் வெளிப்படையாக இருக்க நினைக்காதே, பலர் உன்னை வெறுக்க நேரிடும். என் தங்கமே, எல்லோரையும் நம்பி விடாதே. உன்னை ஏமாற்ற பலர் இருக்கிறார்கள். நம்பிக்கையோடு இரு தங்கமே. உனக்கு துணையாக எப்பொழுதும் நானே இருப்பேன். உன் வாழ்க்கையில் அனைத்தும் இனி நல்லதாகவே நடக்கும். எப்பொழுதுமே நற்செய்திகளே உன்னை தேடி வரும். இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.